வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் பட்டினத்தார் கோவில் தெருவில் மழையால் வீட்டின் ஓடு சரிந்து பாதிப்பு. K.குப்பன் Ex.MLA பார்வையிட்டு ஆறுதல் தெரிவித்தார். வடகிழக்கு பருவமழையை தொடர்ந்து வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் ஏற்பட்ட மழையால் சென்னையில் விட்டுவிட்டு தொடர்ந்து மழை பெய்து வருகின்றது. இந்நிலையில் திருவொற்றியூர் பட்டினத்தார் கோவில் தெருவில் மழையின் காரணமாக இன்று இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை தேசராணி தர்மன் வீட்டின் முன்பக்க அறையின் சிமெண்ட் ஓடு சரிந்து விழுந்ததில் வாஷிங் மெஷின், கேஸ் ஸ்டவ், சமையல் பாத்திரங்களுடன் வீடு சேதம் அடைந்தது. மேலும் அவர்களின் பேரனான தட்சிணாமூர்த்திக்கு காயம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனை கேள்விப்பட்ட திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் கே.குப்பன் பாதிப்படைந்த குடும்பத்தினரை நேரில் சந்தித்து சேதங்களை பார்வையிட்டு விஏஓ முன்னிலையில் அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். தொடர்ந்து தொலைபேசி மூலம் தாசில்தாரை தொடர்பு கொண்டு பாதிப்படைந்த குடும்பத்தினருக்கு உடனடியாக அரசு உதவி செய்ய வலியுறுத்தினார்.